பொன்னேரி அருகே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உருவ பொம்மையை எரித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை ரவுடி என விமர்சனம் செய்ததற்கு கண்டனம். அண்மையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து பேசும்பொழுது முன்னாள் ரவுடி என குறிப்பிட்டு பேசினார். காங்கிரஸ் மாநில தலைவரை முன்னாள் ரவுடி என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியது காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆங்காங்கே பாஜக மாநில தலைவரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மீஞ்சூரில் காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் தலைமையில் அக்கட்சியினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆருத்ரா கோல்ட் மோசடி மன்னன் அண்ணாமலை என்ற பதாகை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அண்ணாமலையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலையின் உருவ பொம்மையும் அண்ணாமலை உருவப்படத்தையும் காங்கிரஸ் கட்சியினர் தீயிட்டு கொளுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் காங்கிரஸ் கட்சியினர் இருந்து உருவ பொம்மையை பறித்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மோதாதே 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 மோதாதே, காங்கிரசோடு மோதாதே, காங்கிரசோடு மோதாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. அண்ணாமலை, அண்ணாமலை, ஒழிக அண்ணாமலை.
அண்ணாமலை, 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 ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, ஓடிப்போ, ஓடிப்போ, விட்டு ஓடிப்போ, ஓடிப்போ, ஓடிப்போ.
ஓடிப்போ, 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 ஓடிப்போ. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
தமிழக பாஜகவின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஓர் ஐபிஎஸ் படித்த ஆபீசரை போய் இல்லாமல், அடிமட்ட தொண்டனுக்கு இருக்கிற அறிவு கூட இல்லாமல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களை பற்றி அவதூறாகவும் அசிங்கமாகவும் பேசியிருக்கின்ற அந்த பேச்சை கண்டித்து, அரசியல் அநாகரிகமான அந்த பேச்சுக்களை கண்டித்து இன்றைய தினம் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக திரு அண்ணாமலை அவர்களுடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து அவருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று அவருடைய உருவ பொம்மை எரிக்கப்பட்டிருக்கிறது. இதை அவர் இதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே.